இன்றைய தினம் நீங்க வலைதளத்துல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு சென்னை நெற்குன்றம் பகுதியில நாலு சவரன் தங்க நகை இன்றைக்கு திருட்டு போயிட்டுது. அத அந்த சிசிடிவி காட்சி, அந்த பஸ்ல வரும்போது சிசிடிவி காட்சி இருக்குது. அதை பார்த்து திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த அம்மா திருடி இருக்குது, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா மீது பத்து திருட்டு வழக்கு இருக்குது. ஆட்சி உருப்படியாகுமா? ஏங்க நினைச்சு பாருங்க. திமுக கட்சி சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திருடி இருக்கிறானா இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? திருட்டு கும்பல் ஆட்சி இல்ல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அது மாதிரி ஒரு ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை ஒரு சான்று மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்க வேணும். ஆனா திமுகவுல ஒரு திருட்டு வழக்கில் ஈடுபட்டு இப்ப திருடி கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா?